திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவர் அருளிய திருமந்திரம் அபாத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அபாத்திரம் அப்படின்னா இதுக்கு வரைக்கும் தானம் யாருக்கு செய்யணும் அப்படின்னு சொன்ன திருமூலர் இப்போ யாருக்கு நம்ம தானம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாரு. அதுதான் அபாத்திரம்னு சொல்லி சொல்கிறாரு. பாடல் திருச்சிற்றம்பலம். கோல வரட்டை குனிந்து குலகிட்டு பாலை கறந்து பருகுவதே ஒக்கும், சீலமும் நோன்பும் இல்லாதவர்க்கு ஈந்தது காலம் கழிந்த பயிரது ஆகுமே. தகுதி இல்லாதவங்களுக்கு நம்ம தானம் செய்கிறதுனால எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி உவமை மூலம் இதில் சொல்கிறாரு. கோல வரடு அப்படிங்கிறது கண்ணுக்கு பார்க்குறதுக்கு நல்ல அழகாக குளிர்ச்சியாக நல்ல முழு முழுன்னு இருக்கக்கூடிய ஒரு பசுமாடு, அது பால் கறக்காது. அப்படி இருக்க மாட்டுக்கு நீ என்னதே குனிஞ்சி நிமிந்து அதுக்கு உணவும் நீரும் எல்லாம் கொடுத்தாலும் அதனால உனக்கு அது குடிக்கிறதுக்கு பால் கறந்து கொடுக்க போகிறது கிடையாது. பருவம் தவறி பயிர் செஞ்சால் அதுக்கு பலனும் கிடைக்காது போல் ஒழுக்கமும் விரதமும் இல்லாதவங்களுக்கு கொடுப்பதனால எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம யாருக்கு தானம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி விவரமாக சொல்கிறாரு. அடியவர்கட்கு ஆறா அமுதாம் ஆரூரரை எப்போதும் நினையாதே இருட்டறையின் மலடு கறந்து எய்த்தவாறே அப்படின்னு அப்பர் பெருமான் சொல்கிறாரு. சமண மதத்தை சேர்ந்து தனது வாழ்நாளெல்லாம் வீணாக கழிச்சிட்டானே அப்படின்னு சொல்லுவார். இன்னொரு பாடலையும் அதே இதை சொல்கிறாரு. முன்பெல்லாம் இளைய காலம் மூர்த்தியை நினையாதே ஓடி கண்கண இருமி நாளும் கருத்தழிந்து அர்த்தமின்றி பின் பகலுணங்கள் அட்டும் பேதைமார் போன்று உள்ளம் அன்பனாய் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி இளமையில் சமண மதத்தில் போயிருந்து வயதானதுக்கப்புறம் எண்பது வயசுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம சைவ சமயத்துக்கு வராரு. அதையும் சொல்லி வருந்துறாரு. அதுக்கு உணவு பகலில் உணவு சாப்பிடணும்னா முன்னாடியே தயார் பண்ணி வச்சுருக்கணும். அப்படி செய்யாத பேதை பெண் போல் நான் இளமையில் இறைவனை வழிபடாமல் முதுமையில் வந்து இப்படி வந்து இருக்கேன். அப்போ முதுமை வந்தோடனே இருமல் கண்கண அப்படின்னு இருமல் வந்துடுதான். அவரால் இறைவனை தொழுது வணங்கி அவருடைய பெருமையை பாட முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்த பாடல். இந்த முதல்ல இருக்க பாடலில் பசுந்தலையும் நீரும் கொடுக்கறது வீண் முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு, பின்னாடி இருக்க உவமையில் காலத்துக்கு பயிர் செய்யணும், அப்படி பயிர் செய்யாததுனால பலன் கொடுக்காது. அது மாதிரி நீங்கள் பொருள் தானம் கொடுக்கறதுக்கு அந்த தானம் கொடுக்குற பாத்திரம் அறிந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்த பாடல், ஈவது யோக இயம நியமங்கள் சார்வது அறிந்து அன்பு தங்கும் அவருக்கு அன்றி ஆவது அறிந்து அன்பு தங்காதவர்களுக்கு ஈவ பெரும் பிழை என்று கொள்கிறே அப்படின்னு சொல்கிறார். இயமம் நியமம் அப்படின்னா எது செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத, அதாவது அறநூல்களில் சொல்லியிருக்கப்படி அது என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிறத நம்ம செய்யாமல் இருந்தாலும் தப்பு, செய்யக்கூடாதுங்கிறத செஞ்சாலும் தப்பு. அதுதான் இப்படி இயம நியமப்படி இருக்கக்கூடியது. இந்த யோக உறுப்புகளாகிய இந்த இயம நியமங்களில் அதை சொல்லியிருக்கிறது படி அறிந்து அன்பு செய்கின்றவர்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லாமல் அன்பு இல்லாதவங்களுக்கு அவங்களுடைய பேராசை அதன் காரணமாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது பெரும் பிழையாக போயிடும் அப்படின்னு சொல்கிறார். இறைவன்பால் அன்புடையவர்களுக்கு ஆவல் இருக்காது அவங்களுக்கு. அவங்க அப்படி இருக்கவங்களுக்கு தான் ஈகை கொடுக்கறதுனால பெரும் பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவங்க எல்லாமே இறைவனாக பார்க்கக்கூடியவங்க. அவங்களுக்கு அந்த எந்த இதுலேயும் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் அவங்க இப்போ ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அதை நம்ம திருவள்ளுவரும் சொல்லுவார், சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்து சார்தரா சார்தரு நோய் அப்படின்னு. எதை சார்ந்து இருக்கணுமோங்கிறத தெரிஞ்சு நம்ம இருக்கணும் அப்படிங்க சொல்கிறார். யோகமும் அன்பும் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம தானம் கொடுக்கணும், இல்லாத மற்றவங்களுக்கு கொடுக்கறது பிழை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.